ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அரண்மனை பக்கத்தில் வந்திருக்கோம். வாங்க அரண்மனை பார்க்கலாம். இந்த அரண்மனை எங்கே இருக்குன்னா சத்திய விஜயநகரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அரண்மனை அமைஞ்சிருக்கு. வாங்க அரண்மனைக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த அரண்மனை யார் கட்டுறாங்கன்னா ஜாகிர்தார் என்றவர் தான் கட்டுறாரு இந்த அரண்மனையை. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சத்திய விஜயநகர அரண்மனைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்கோம். இந்த அரண்மனை யார் கட்டினாங்கன்னா ஜாகிர்தார் தான் கட்டியிருக்காரு. வாங்க அரண்மனை போய் பார்ப்போம்ல. இங்கே பாருங்கள், இப்போ கதவு என்ட்ரன்ஸ் பாருங்கள், அரிக்கல் எந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்கன்ட்டு. இந்த அளவுக்கு அரிக்கல் செஞ்சுருக்காங்க பாருங்கள். மேலே சீலிங் பாருங்கள், இந்த அளவுக்கு செஞ்சுருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இது உங்களை பார்க்க கதவு மாதிரி தான் தெரியுது, ஆனால் இது கதவு கிடையாதுங்க. இது கதவு கிடையாது, ஆனால் கதவு மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இது கதவு கிடையாது. பாருங்கள் பாருங்கள், சுண்ணாம்பு கொட்டுதா? இது கதவு இல்லைங்க, கதவு மாதிரி செஞ்சுருக்காங்க, கதவு கிடையாது. யாருன்னா எதிரிகள் வந்தால் குழம்பி போகிறதுக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்ன பாருங்கள், இன்னாண்ட கதவு தான். இங்கே பாருங்கள், தாப்பால்லாம் இருக்குது. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மேலெல்லாம் எல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது. மேலே சீலிங்கெல்லாம் உடஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். பாருங்கள், மேலே ஒரு மாடி, அதுக்கு மேலே கீழே ஒரு மாடி, அதுக்கு கீழே மாடி, எல்லாம் உடஞ்சிட்ருக்கு. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். மேலாம் பாருங்கள், எந்த அளவு செதலம் அடைஞ்சிச்சு பாருங்கள் மொத்தமும். இதெல்லாம் வரலாறுங்க, இதெல்லாம் நம்ம காப்பாற்றணும். வரலாற்றை நாம் தான் காப்பாற்றணும், யாரும் காப்பாற்றலை. எல்லாம் வேஸ்ட்டாக உடஞ்சி போயிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், வாங்க இதுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது பாருங்கள். பேட் ஸ்மெல்லுங்க. இங்கே பாருங்கள், 18ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்காங்க. ஜாகிர்தார்ன்றவர் கட்டியிருக்காரு. ஜாகிர்தார் மன்னர் தான் கட்டியிருக்காரு. எப்படி கட்டியிருக்காரு பாருங்கள். இப்போவே மேலே சீலிங் பாருங்கள், எல்லாம் குறுக்க மரத்தாலே வச்சுருக்காங்க பாருங்கள். எந்த அளவுக்கு மரத்தாலே கட்டியிருக்காங்க. சரி வாங்க உள்ளே போய் பார்ப்போம். பார்த்து தாங்க போகணும், ரொம்ப இதுவாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பெரிய ஒரு அறையாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். இங்கே கதவு இருக்குது. சரி வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்கள், இது முற்றிலும் பாருங்கள் சிதலம் அடைஞ்சிருச்சு பாருங்கள். ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்து மொத்தமாக இங்கே தாங்க இருக்குது. தெரியுதுங்களா? மொத்தம் இடிஞ்சு விழுந்து சிதலம் அடைஞ்சிருச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக இடிஞ்சு விழுந்துருக்குங்க. இங்கே பாருங்கள், டாப்லாம் பாருங்கள் இடிஞ்சிருக்கு. உள்ளே போகிறதுக்கே பயமாக தான் இருக்குது.
எதையும் தொடாமல் தாங்க போகணும். எதனா தொட்டோம் இடிஞ்சு நம்ம தலைமையிலே. எதையும் தொடாமே போவோம். தொடாமல் போயிட்டு நம்ம வீடியோ எடுத்து காமிட்டுறோம் பாருங்கள். மொத்தமாக இடிஞ்சு வந்துட்டு இருக்குதுங்க. தனியாக வரத்துக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வீடியோ எடுக்கணும்ல. பாருங்கள், இந்த வேர்லாம் பாருங்கள், மர வேர் எங்கெங்கே வந்துருக்கு பாருங்கள். பாருங்க, இங்கே ஒரு லாக்கர் இருக்குது. லாக்கர் பாருங்கள், தெரியுதுங்களா? பக்கத்தில் யாரோ உடச்சிருக்காங்க வேறு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். இந்த படிமலை யாரெல்லாம் போல யாரெல்லாம் நினைக்கிறேன், ஆனால் இருந்தாலும் பயமாக இருக்குது. வேண்டாம், நம்ம போயிடலாம், வாங்க போயிடுவோம். எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க மேலே பாருங்கள், எப்போனா கொஞ்சம் தலைமையில இறங்கிடும் போல இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க மொத்தமாக. பாருங்க, கொஞ்சம் உஷாராக தான் எடுக்கணும் வீடியோவை, ரொம்ப பயமாக இருக்குது. இந்த ராஜாவுக்கு அரண்மனை சைடில் தான் வந்து இருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. 18ஆம் நூற்றாண்டுலேயே பாருங்கள் எப்படிலாம் கட்டியிருக்காங்கன்ட்டு, இப்படிலாம் கட்டி ராஜா வாழ்ந்துருக்காங்கன்ட்டு பாருங்கள். 18ஆம் நூற்றாண்டுலேயே அருமையாக கட்டி வாழ்ந்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வரலாறுங்க, வரலாற்றை நாம் தான் காப்போம் தான் மொத்தமாக. வாங்க உள்ளே போய் பார்ப்போம்.
ரொம்ப ஸ்மெல்லுங்க உள்ள. ஃபுல்லாக துறிஞ்சில் தாங்க. இங்கே பாருங்கள், மேலே ஃபுல்லாக துறிஞ்சிலாக தான் இருக்குது. எல்லாமே துறிஞ்சில் தான். இங்கே பாருங்கள், மேலேயும் ஒரு ஜன்னல் வச்சுருக்காங்க. ஜன்னலுக்கு கீழே பாருங்கள் வாசப்படி இருக்குது. இந்த ரெண்டு சைடு மாடம் வச்சுக்கிறாங்க, பொருள் வைக்கிற மாதிரி. பாருங்கள், நேர்த்தியாக பாருங்கள், மரத்தால் செஞ்சுருக்காங்க. மொத்தமும் மரம்தான். தூண் மட்டும் பாருங்கள் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே உள்ள குழாய் ரெடி பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு ரூம் மாரி இருக்குது. அது மொத்தமாக இடிஞ்சு வந்துட்டுருக்கு. பாருங்கள், மாடம் மாரி சின்னதாக ரெடி பண்ணியிருக்காங்க. என்ன ரெண்டு இருக்குது. ரொம்ப திகிலாக தாங்க இருக்குது. மேலே பாருங்கள் டாப்லாம் சரியான திகிலுங்க. பயத்தோடு தான் வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு சமையல் அறையாக தாங்க இருந்திருக்கணும். மேலே பாருங்கள், ரெண்டு கொக்கி இருக்குது மரத்துலேயே. அரண்மனை செம்மையாக கட்டிடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இது சமையல் ரூமாக தாங்க இருந்திருக்கு. சமையல் தாங்க இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? சமையல் ரூமாக தாங்க இருந்திருக்கு. சரிங்க, அடுத்தது போகலாம். அடுத்த ரூம் போகலாம். அங்கே இப்படி ஏறி இப்படி இறங்கிக்கலாம். நேர்த்தியாக கட்டியிருக்காங்க. சரி வாங்க உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு தூண் இருக்குது. அதே தூண் பாருங்கள், இன்னாடி இருந்திருக்கு, உடச்சிக்கிட்டு இருக்குது, உடச்சின்னு வந்துட்டு இருக்குது. வாங்க உள்ளே போவோம். அதுங்க பாருங்க, கீழே வரைக்கும் பெரிய வாசப்படி இருக்குது. வாங்க உள்ளே போகலாம். பாருங்கள், இந்த கதவை தாண்டி உள்ளே வந்தோடனே இங்கே உட்கார்ற மாரி இடம் இருக்குது, கட்டியிருக்காங்க உட்கார்றதுக்காக. பாருங்கள், உள்ளே வந்தோடனே தூண்லாம் பாருங்கள், செம்மையாக செஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போவே தேக்கு மரத்தில் தாங்க தூண்லாம் போட்டிருக்காங்க. இன்னுமே பாருங்கள், ஸ்ட்ராங்காக நின்றுட்டுருக்கு. வாங்க கீழே இறங்கி போவோம். பாருங்கள், சொன்னேன் இல்லைங்க இது கிச்சனாக தான் இருக்குன்ட்டு. வாங்க காட்டுறேன். இறங்கி போகிற அளவுக்கு படிக்கட்டு இருக்கு பாருங்க. எப்போனாலும் இது இடிஞ்சு போயிடலாங்க. ஃபுல்லாக பாருங்கள், இந்த ஆலா மரம் தாங்க, அரச மரம் தாங்க ஆண்டுட்டு இருக்கு மொத்தத்தையும். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உள்ளே இன்னும் போயிட்டுருக்குங்க. போனால் போயின்னே இருக்கலாம் போல இருக்குது. உள்ளெல்லாம் ரொம்ப பயமாக இருக்குது, தனியாக இருக்கும், அதனால் போக முடியல. நான் கீழே மட்டும் காட்டுறேன்.
சமையல் ரூமாக இருந்திருக்கும். மேலே இது போகிறதுக்கு இருக்கு பாருங்கள். சரி, அவங்க உள்ளே போய் பார்ப்போம். பாருங்க, அரிக்கால் ஃபுல்லாக துண்ணுட்டு இருக்குதுங்க மரத்தெல்லாம். அரிக்காலாக தெரியலைங்க, எல்லாம் மரமாக தாங்க இருக்குது. மரத்தோட வேர் தாங்க அரிக்கால் ஃபுல்லாக இருக்குது. ஒரு பகுதி கதவு இல்லை, ஒரு பகுதி கதவு மட்டும் தான் இருக்குது. வாங்க ஒருத்தர உள்ளே போவோம். பாருங்க, பாருங்க, எல்லாம் மரமாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக மரம் தாங்க. ஃபுல்லாக மரம் தாங்க ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்குது எல்லாத்தையுமே. மரத்தில் எல்லாமே அழிஞ்சிருச்சுங்க, கொஞ்சம் கூட இல்லைங்க, மொத்தமாக அழிஞ்சிருச்சுங்க. சரி வாங்க என்னென்ன போய் பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ பெரிய அரண்மனை கட்டியிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ ஆள் உள்ளே இருந்திருப்பாங்க பாருங்கள், எத்தனை பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் எப்படி உள்ளே போனாலும் நான் ஒரு ரூமுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. இதுக்குள்ளே போய் பார்ப்போம். தனியாக வந்துருக்கு, ரொம்ப பயமாக தான் இருக்குது, இருந்தாலும் வாங்க. இந்த வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எங்கேனா போனால் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, ராஜா ராணிக்காக கட்டினது. சுற்றி பாருங்கள் குளத்தை.